இந்த இடத்துல சச்சிதானந்தர் ஆசிரமம் செல்லும் வழின்னு போட்டிருக்காங்க பாறையில். ஸோ இப்போ இந்த வழியாக தான் போக போகிறோம். காடு தான் தெரியுது. உண்மையை சொல்லணும்னா ரொம்ப அட்வென்ச்சரஸாக சுவாரஸ்யமாக இருக்குது. ஏன்னா தனியாக போகிறப்பங்கிறது வந்து நல்லாவும் இருக்குது. Sitharkal கூட வர்றாருங்க நம்பிக்கையோட பயணிக்கிறேன். கீழே பார்த்து போங்க. ஒவ்வொரு இடத்துலையும் ஆரோ மார்க் போட்டு தான் காட்டுறாங்க. ஆனால் கீழே நடக்கிற பார்த்து நடங்க. இந்த மாதிரி எறும்புகள்லாம் தன்னுடைய குடும்பமாக கீழே போயிட்டுருக்கு. அதனால் மிதிச்சிடாமல் அவங்க வாழ்க்கைக்கு இடையூறு பண்ணாமல் பார்த்து போவோம் நம்ம. பாருங்க, ஆரோ மார்க் காட்டுறாங்க அம்புக்குறி போட்டு. ஆண்டவா, ஒரு அழகிய ஒரு மலைப்பயணம், அற்புதமான மலைப்பயணம். கிட்டத்தட்ட 3லேருந்து 4 வாரம் இந்த வள்ளிமலைக்கு வந்து முருகரை தரிசிக்கணும்னு காத்திருந்து ஒரு வழியாக சரி போவோம் அப்படின்னு சனி ஞாயிறு கிளம்பி வந்திருக்கோம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ரெண்டாவது நாள் இந்த மலைக்கு வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்களா, இங்கே ஒரு வழித்தடம் பிரியுது. இப்படியே கீழே போனோம்னா நான் முதல்ல காட்டினேன்ல, மேலே அந்த பாறை மேலே ஒரு கர்த்தூன் மாதிரி வச்சுருந்தாங்கல்ல, அந்த பாதையோடு போய் சேரும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம சச்சிதானந்த சுவாமிகள் நம்முடைய ஆசிரமத்துக்கு மேலே இந்த வழியாக போயிட்டுருக்கோம்.
தவளை கத்துற சத்தம் கேட்குது. எனக்கு தெரிஞ்சு தவளைகள் வனவிலங்குகள் எதுவும் இருக்காதுன்னு நம்புகிறேன். இன்னும் எவ்வளோ தூரம் போகணும்னு தெரியலையே. இன்னும் பாதை போகுதே. ஏ அப்பா, எனக்கு தெரிஞ்சு இன்னொரு மலையை ஏறணும்னு நினைக்கிறேன். கடவுளே, ஆண்டவா, கரெக்டுங்க, நம்ம இன்னொரு மலையவே ஏறுறோம். அதனால் அந்த இடத்துக்கு போகிற வரைக்கும் செல்லை கொஞ்சம் வீடியோ பாஸில் வச்சுட்டு ஏற போகிறேன். கையில் பிடிச்சிருக்கேன் செல்லை.